Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை நின்ற இடத்தில் அப்படியே நின்று கொண்டிருக்கிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? இந்த வேதனை உனக்கு தேவையில்லாதது. வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி உன் நேரத்தை வீணடிக்காமல் உன் கடமையை எழுந்து செல்வதற்கு செய்தாலாவது அதில் முன்னேற்றம் உனக்கு கிடைக்கும். வேதனையோடு அமர்ந்திருந்தால் எதற்கும் உதவாது. வேதனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் வராது என்று நான் சொல்ல மாட்டேன். மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் அது இருக்கத்தான் செய்கிறது. அதையெல்லாம் நடந்து வருவதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது அல்லவா? வரும் கஷ்டத்தில் வேண்டுமானால் உன் குறைகளை நிறைவாக்கி கஷ்டத்தை குறைத்து கொடுப்பேன் நான். ஆனால் கர்மாவின் பலனையும் விதியின் பலனையும் நீ அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். நீ அனுபவிப்பாய். நீ அனுபவிப்பதை வேறு யாரும் உனக்காக அனுபவிப்பார்களா? கவலைப்படுவது வீண் என்று உனக்கு தோணவில்லையா? நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னுடைய வெற்றிகளை நீ தள்ளி போடுகிறாய் என்பதை மறந்து விடுகிறாயா? நீ கவலைப்படும் நேரத்தில் வாழ்க்கைக்கான முயற்சிகளை எடுத்தாலாவது அதில் முன்னேற்றம் கிடைத்து உன் வாழ்க்கையின் கவலைகள் காணாமல் போகும். ஆனால் நீ அதை செய்வதில்லை. கவலையின்றி அமர்ந்து உன்னுடைய கடமைகளை அப்படியே தேக்க வைத்துக் கொள்கிறாய். என்னத்தான் கவலையும் வேதனையும் இருந்தாலும் செய்யும் தொழிலில் நீ ஞாபகப்படுத்தி உன் தொழிலில் உன் எண்ணத்தை வைத்து அதில் நீ முயற்சி செய்தால் உன் வாழ்க்கை வளரும். வேதனைப்படாதே. உனக்காக உன் கவலைகளை போக்கத்தான் உன் அப்பா இப்பொழுது வந்துள்ளேன். என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உன்னுடைய சகாப்தம் பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ ஒன்றை சந்திக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ ஒன்றை சாதிக்கவும் போகிறாய். அழகான வாழ்க்கையில் நிம்மதியான நிமிடங்களை பெறப்போகிறாய். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் வாழ்க்கையின் தடமாறப் போகிறது. புதிதான ஒரு வாழ் அதாவது புதிதான ஒரு வழி பிறந்து அந்த வழியாக நீ செல்லப் போகிறாய். அந்த வழியில் நீ கேட்டது அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ தேடிய அனைத்தும் உன் கண்களுக்கு தென்படும். நீ வேண்டாம் என்று நீ வாழ்க்கைக்கு உதவ மாட்டாய் என்று உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள் அனைவருமே அந்த பாதையில்தான் உன்னை தேடி வரப்போகிறார்கள். வாழ்க்கை என்றால் என்ன? இந்த வாழ்க்கை நீ எதற்காக பிறந்தாய் என்பதையும் இப்பொழுது நீ உணரப்போகிறாய்.
இனி வரும் காலங்கள் உன்னுடையதாக இருக்கிறது. மனதில் வேதனைப்படாதே. உன் வேதனையோ உன் கண்ணீரோ உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்றால் அதை தொடர்ந்து செய்து வா. இல்லை என்றால் இந்த நொடியில் அதை விட்டுவிட்டு உன் வேலையை கவனிக்கத் தொடங்கு. இல்லை என்றால் நாட்கள் இப்படியே இருந்துவிடும். நீ வாழ்வது வீணென்று ஆகிவிடும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் மனம் மகிழும்படி ஒரு காரியம் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.